செங்கல்பட்டு செய்யூரில் ஜனவரி ஐந்து முதல் எட்டு வரை நடக்கும் சாந்திகிரி ஆசிரமம் வெள்ளி விழாவிற்கு வருகை தரும் ஆன்மீக தலைமை சிஷ்ய பூஜித அமிர்த ஞான தபஸ்வினி அவர்களை வருக வருகவென வரவேற்கிறோம். அமைச்சர்கள் மற்றும் சமூக பிரபலங்கள் பங்கேற்கும் இந்த விழாவிற்கு பொதுமக்கள் அனைவரையும் அன்போடு வரவேற்கிறோம்.
தருமபுரி கிருஷ்ணகிரி மாவட்ட மக்களின் நீண்ட நாள் கோரிக்கையான குடிநீர் பிரச்சினையை ஒகேனக்கல் கூட்டு குடிநீர் திட்டம் மூலம் தீர்க்க அச்சாரம் இட்டவர் முன்னாள் முதல்வர் முத்தமிழறிஞர் கலைஞர், செயல்படுத்தியவர் தமிழக முதல்வர் மு க ஸ்டாலின். தமிழக வேளாண் மற்றும் உழவர் நலத்துறை அமைச்சர் எம் ஆர் கே பன்னீர்செல்வம் தெரிவித்துள்ளார். தருமபுரி மாவட்டம் பென்னாகரம் பேரூராட்சியில் பதினெட்டு வார்டுகள் உள்ளன. இந்த வார்டுகளில் நீர் தேவையை போக்க பத்தொன்பது புள்ளி நாற்பத்தி ஆறு கோடி மதிப்பீட்டில் ஒருங்கிணைந்த குடிநீர் மேம்பாட்டு பணிகள் மற்றும் நீர்க்குந்தியில் இரண்டு புள்ளி எழுபத்தி ஏழு கோடி மதிப்பீட்டில் தார் சாலை அமைக்கும் பணி உள்ளிட்ட பணிகளுக்கு அடிக்கல் நாட்டும் விழாவும் பல்வேறு நலத்திட்ட உதவிகள் வழங்கும் விழா மாவட்ட ஆட்சியர் சாந்தி தலைமையில் நடைபெற்றது. விழாவில் தமிழக வேளாண் மற்றும் உழவர் நலத்துறை அமைச்சர் எம் ஆர் கே பன்னீர்செல்வம் கலந்து கொண்டு அடிக்கல் நாட்டி வைத்து நூற்று ஐம்பத்தி ஆறு பயனாளிகளுக்கு எண்பது புள்ளி பதினான்கு லட்சம் மதிப்பீட்டில் அரசு நலத்திட்ட உதவிகளை வழங்கினார். தொடர்ந்து கலைஞர் நகர்ப்புற மேம்பாட்டு திட்டத்தின் கீழ் பதினொன்று புள்ளி எண்பத்தி நான்கு லட்சம் மதிப்பீட்டில் பென்னாகரம் பேரூராட்சிக்கு மின்கலன் மூலம் இயங்கும் ஆறு வாகனங்களை பயன்பாட்டிற்கு அமைச்சர் கொடியசைத்து தொடங்கி வைத்தார். நிகழ்ச்சியில் அமைச்சர் பேசும்போது, தமிழ்நாடு முதலமைச்சர் கிராமங்களில் உட்கட்டமைப்புகளை மேம்படுத்தும் வகையில் பல்வேறு திட்டப்பணிகளை அறிவித்து செயல்படுத்தி வருகிறார். குறிப்பாக அடிப்படை தேவைகளான குடிநீர் வசதி, கழிப்பிட வசதி, வடிகால் வசதிகள் உள்ளிட்டவைகளை விரைந்து நிறைவேற்றி மக்கள் பயன்பாட்டிற்கு கொண்டுவரும் வகையில் முனைப்புடன் பணியாற்றி வருகிறார். தருமபுரி கிருஷ்ணகிரி மாவட்ட மக்களின் நீண்ட நாள் கோரிக்கையான குடிநீர் பிரச்சினையை ஒகேனக்கல் கூட்டு குடிநீர் திட்டம் மூலம் குடிநீர் பிரச்சினை தீர்க்க அச்சாரம் இட்டவர் முன்னாள் முதல்வர் முத்தமிழறிஞர் கலைஞர் என்றும் அதனை செயல்படுத்தியவர் தமிழக முதல்வர் மு க ஸ்டாலின் என்றும் கூறியவர், தற்போது மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்டுள்ள உள்ளாட்சி பிரதிநிதிகள் மக்களுடைய கோரிக்கைகளுக்கு செவி சாய்த்து சிறப்பான முறையில் பணியாற்றினால் மீண்டும் மக்கள் உங்களையே தேர்ந்தெடுப்பார்கள் என்பதை மனதில் வைத்து பணியாற்ற வேண்டும் என அவர் கூறினார்.
உள்ள ஊராட்சி உள்ளாட்சி அமைச்சராக இருந்து அப்ப ஜப்பான் நாட்டில் போய் போய் பேசி அவர் போய் சுற்றுப்பயணம் செய்து அங்கே பேசி இந்த வங்கி கடன் பெற்று ஒகேனக்கல் கூட்டு குடிநீர் திட்டத்தை தொடங்கி வைத்து தண்ணி இப்ப கொடுத்தது திராவிட முன்னேற்ற கழக ஆட்சி, நம்முடைய முதல்வர் அவர்கள். நாம் எதுக்காக நாம் உறுப்பினராக தேர்கின்ற தேர்ந்தெடுக்கப்பட்டோம் என்றால், மக்களுக்கு சேவை செய்ய வேண்டும் என்ற மக்களுடைய எதிர்பார்ப்பு நம்ம மீது இருக்கிற காரணத்தால் அந்த எதிர்பார்ப்பை நாம் முறையாக நாம் கடைபிடித்து அதை முறையாக இந்த சேவை ஆற்றும் போது அடுத்த முறை தானாக நம்மளை வெற்றி பெற தானாக நம்மளை வெற்றி பெற வைப்பார்கள் இந்த மக்கள் என்பதை நான் கேட்டுக்கொள்கிறேன்.
சொட்டு நீர் பாசன பிரிவு முருகேசன் தந்தை பேர் சிந்தாமணி. தொடர்ந்து மாற்றுத்திறனாளிகள் துணை சார்பாக மாதேஷ் தந்தை பெயர் குஞ்ச.
குறுக்க குறுக்க போயிட்டாங்க.